ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு தெரிஞ்ச நியூஸாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாப் வேகன்சி போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருவிளையில் ஒரு 33 வேகன்சி போட்டிருக்காங்க. எங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போட்டிருக்காங்க. அது வந்து தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் தான் போட்டிருக்காங்க. அது என்னென்ன ஜாப்னா, செவிலியர் பணிக்கு வந்து 25 வேக்கன்சியும், மருந்தாளருக்கு ஒரு வேக்கன்சியும், பல்நோக்கு பணியாளருக்கு 3 வேக்கன்சியும், ஆய்வக நுட்புணர் அதுக்கு 3 வேக்கன்சியும், ஆலோசகர் ஒரு வேக்கன்சியும், மொத்தம் 33 வேக்கன்சி போட்டிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி என்னென்னா 10th, 12th, degree. அப்புறம் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது முடிச்சிருந்தா, நீங்கள் அதில் எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அப்புறம் இதுக்கான இன சுழற்சி விண்ணப்ப படிவம் இதெல்லாம் வேணும்னா www.kanyakumari.nic.in என்ற இணையதளத்தில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 25/8/2025. அப்புறம் நீங்கள் இதெல்லாம் விண்ணப்பிச்சிட்டிங்கன்னா நாகர்கோயிலில் உள்ள கிருஷ்ணன் கோயில் மாவட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாக வந்து இதை வந்து நீங்கள் அனுப்பலாம். ஓகேவா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஓகேவா? அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய்.